ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், வருகிற முப்பதாம் தேதி புதன்கிழமை வந்து அக்ஷய திருதியை நாள், அதாவது அக்ஷய திதி வருது. அன்றைக்கி வந்து அக்ஷய திருதியை வந்து நம்ம கொண்டாடுறோம். சரி, அந்த நாள் வந்து எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு குண்டு மணி அளவு தங்கமாவது வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு எல்லாருமே பொதுவாக நகை கடைக்கு போய் நகையை தான் வாங்குறாங்க. ஆனால் கண்டிப்பாக நகை தான் வாங்கணும் அப்படிங்கிறது இல்லை, வேறு மற்ற சில பொருட்கள் கூட நம்ம என்ன செய்யலாம், வாங்கலாம். தங்கம் வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு எல்லாரையும் எல்லாராலையும் வாங்க முடியாது. சரி, இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், வாங்கக்கூடாத பொருட்கள், அதாவது செய்யக்கூடாத செயல்கள் வந்து ஒரு சில இது இருக்குது. அந்த மாதிரி பொருட்கள் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். சரி, அந்த வகையில் நம்ம முதலாவது பார்க்க போகிறது என்னது அப்படின்னு சொன்னால், அன்னைக்கு வந்து எக்காரணத்தை கொண்டும் பூஜை ஜாமானை நம்ம வந்து கழுவக்கூடாது. அப்படி கழுவுனோன்னா மகாலட்சுமி நம்மளை விட்டு சென்று விடுவாள் என்பது ஒரு ஐதீகம். சரியா? அதனால் அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்கள் பூஜை பண்ணுங்கள், ஆனால் அதுக்கு குத்து விளக்கெல்லாம் சுத்தம் செஞ்சு பூஜை பண்ணாதீங்க. அடுத்தது நம்ம இன்னொன்று என்னது அப்படின்னு சொன்னால், யார்கிட்டையும் அன்னைக்கு சண்டை போடாதீங்க. அதாவது வாக்குவாதத்தில் எதுவும் என்ன பண்ணாதீங்க, ஈடுபடாதீங்க. ஏன்னா பொதுவாக அக்ஷய திருதி அப்படிங்கிறது இப்போ நம்ம தங்கம் வாங்கினா என்ன, மேல் மேலும் நம்ம தங்கம் வாங்கி குவிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுதான். அதே சமயம் அப்போ அதே மாதிரி நம்ம இந்த சண்டை போட்டோம் அப்படின்னு சொன்னால், வாக்குவாதத்தில் ஈடுபட்டோன்னா மேலும் மேலும் நம் து நாம் வந்து பல துயரங்களை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறது தான் வந்து என்னது ஓர் ஐதீகம். அதுக்கப்புறம் நம்ம இன்னொன்று என்னதுன்னா, அது வந்து ஒரு விசேஷமான நாள் மாதிரி இப்போல்லாம் எல்லாருமே அதை நல்லாவே ஒரு இதாக கொண்டாடுறாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் அன்னைக்கு அசைவம் சமைப்பதையோ இல்லை ஹோட்டலில் வாங்கி சாப்பிடுவதையோ தவிர்க்கிறது பெஸ்ட்டு. அன்னைக்கு வந்து என்ன பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னால், அசைவம் வாங்கி வீட்டில் சமைக்காதீங்க. அசைவம் உண்பதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துருங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று என்னது அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து எக்காரணத்தை கொண்டும் அக்ஷய திருதியை அன்னைக்கு வந்து கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கணும்னா மேல் மேலும் நமக்கு கடன் வாங்கத்தான் வழி வகுக்கும். அதே மாதிரி இப்போ கடன் நம்ம வாங்கியிருக்கோம், அதுக்கு நம்ம வட்டி கட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாலும் புதன்கிழமை தயவு செஞ்சு அந்த வட்டி பணத்தை மட்டும் திரும்ப கொடுக்காதீங்க. ஏன்னா அப்படி நீங்கள் திரும்ப கொடுத்தீங்கன்னா அந்த வட்டி கட்டினாலும் அந்த கடன் வந்து அடையப்படாது. நம்ம வட்டியே தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருப்போம், கட்டிக்கிட்டே இருப்போம். அதனால் ஸோ முடிஞ்ச வரைக்கும் வட்டிக்கு வாங்குறதையும் வட்டிக்கு பணம் கட்டுறதையும் அவாய்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான செயல் என்ன அப்படின்னு சொன்னால், எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னா, தங்கம் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி வீட்டில் இருக்கிற பழைய தங்கத்தை எடுத்துக்கொண்டு மாற்றி புது நகையாக மாற்றிடுறாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி தவறை பண்ணாதீங்க. அது வந்து நல்லதே கிடையாது. நீங்கள் தங்கம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் கையில் பணம் இருந்துச்சுன்னா தங்கம் வாங்குங்க.